அவுஸு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊஸு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம். சூரா கஹஃபுடைய விரிவுரையை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாலாவது பகுதி, அதாவது போன பகுதி அதை ரெண்டு மூணு ரெண்டுமே சேர்த்து பார்த்தோம். இன்றைக்கி வந்து நாலாவது பகுதி நம்ம பார்த்தோம். இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அந்த முதல் பத்து வசனங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தீனை நிராகரித்து அவரை கேலி பண்ணுற அந்த மேற்கத்திய நாடுகள் இருக்கு இல்லையா, அதாவது அப்பாவி முஸ்லீம்களை துன்புறுத்தக்கூடிய அந்த அடக்குமுறை செய்யக்கூடிய அந்த யாஜூஜ் மாஜூஜ் நாடுகள், இதற்கு வந்து அல்லாஹ் உலகிலேயே தண்டனையை கொடுப்பான் அப்படிங்கிறத அந்த ஒரு எச்சரிக்கை வந்து முதல் பத்து வசனங்களில் பார்த்தோம். அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம், என்ன பார்த்தோம் அப்படின்னா, எப்படி வந்து குகைவாசிகள் வந்து அவங்க ஒரு காரணம், ஒரு பிளானிங் இல்லாமல் அந்த சூழ்நிலையின் காரணமாக எடுத்த ஒரு டெம்பரவரியான ஒரு முடிவு பிற்காலத்தில் அது ஒரு மதத்துடைய ஒரு அடையாளமாக மாறி துறவரத்துக்கு அது ஒரு அடித்தளமாக ஆகி எப்படி வந்து சம்மந்தம் இல்லாமல் மக்கள் வழிகெட்டு போகிறாங்க, நேர்வழி நடக்கிறவங்கள பார்த்து வழிகேடு எப்படி உருவாகுது, அதாவது சம்மந்தம் இல்லாமல் எப்படி வந்து ம மதங்கள் மார்க்கங்கள் வந்து மதமாக மாறுது அப்படிங்கிறத எல்லாம் அந்த இடத்துல புரிய வைக்கிறான். அப்போ அதை பார்த்தோம். அப்புறம் இந்தியாவுடைய அந்த மதரசாக்கள் எதற்காக உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற அந்த நோக்கம் பிற்காலத்தில் எப்படி குகைவாசிகளுக்கும் எப்படி அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போச்சோ அதே மாதிரி இன்றைக்கி மதரசாக்களும் அதே ரோல் ப்ளே பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி நாலாவது வசனம் வரைக்கும் ஒரு பதினெட்டு வசனங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த ரெண்டு தோட்டக்காரர்களை பற்றி ஒரு செய்தியும் அல்லாஹ் வந்து ஒரு உபதேசமும், முதல்ல உபதேசம் அல்லாஹ் ஒரு நாலஞ்சு வசனங்களில் உபதேசம் அல்லாஹ் பண்ணுறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டக்காரர்களை பற்றி, ரெண்டு தோட்டக்காரர்களை பற்றி அல்லாஹ் வந்து பேசுகிறான். இப்போ இந்த சூறாவுடைய அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, இந்த பர்டிகுலராக இந்த வசனங்கள், இந்த குகைவாசிகள் சம்மந்தப்பட்ட அந்த வசனங்களாக இருக்கட்டும், இப்போது இந்த இருபத்தி ஏழுலேருந்து தொடங்கக்கூடிய இந்த வசனங்களாக இருக்கட்டும், இது பர்டிகுலராக எப்போ இறங்குனதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அபூ தாலிப் கணவாய், அந்த கணவாயில் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூன்று வருடம் தஞ்சம் புகழ்கிறாங்க. அப்போ அந்த மூன்று வருடம் இருக்கு இல்லையா, அதற்கு முன்னாடி வந்து அல்லாஹ் வந்து இதை அட்வைஸ் பண்ணுறான். அந்த அந்த அதாவது இந்த குகைவாசிகள் எப்படி இந்த சமுதாயத்தை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி நிலை ரசூல்லாவுக்கும் வரும் அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கிறான். அப்போ அதற்குண்டான ஒரு மைண்ட் செட் வந்து அல்லாஹ் வந்து முதல்ல அவர் தயார் பண்ணுறான். இப்போ குரானுங்கிறது என்ன, மௌலானா மௌதூதி வந்து தஃஹீமுல் குரானில் ஸ்டார்டிங்கில் அது எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா, குரானுங்கிறது வந்து ஒரு மதத்துடைய புக்கோ ஒரு வணக்க வழிபாடு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு புக்கோ கிடையாது. தொழுகை கூட குரான் வந்து முழுசாக கற்றுக் கொடுக்கல, தொழுகையுடைய ஸ்டெப்ஸ் கூட குரானில் வந்து இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் அப்போ குரான் என்ன தான் சொல்லித்தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சியம், ஒரு கொள்கை, அதை எப்படி ஜெயிக்க வைப்பது, புரியுதுங்களா? ஒரு சித்தாந்தம் இருக்குல்ல, கம்யூனிசம்னு ஒரு கொள்கை இருக்குது, கேபிட்டலிசம்னு ஒரு கொள்கை இருக்குது. ஒரு கொள்கையை உச்சகட்டத்திற்கு ஜெயிக்க வைப்பது எப்படி, அது அதோடைய ப்ராக்டிக்கல் அந்த மெத்தடு வந்து குரான் வந்து கற்றுக் கொடுக்குது. அதை எப்படி ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா, ஒரு கொள்கை ஏற் இதுக்கு முன்னாடி எப்படி ஜெயிச்சது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அந்த ஜெயிச்சது வந்து ரசூல்லா வந்து ஜெயிச்சது காமிச்சு கொடுத்தாங்க. அப்போ அதை வந்து நாம் அங்கேருந்து நம்ம வந்து படிப்பினை எடுத்துக்கணும். ஸோ அதுக்காக தான் குரான் என்ன பண்ணுச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்தெந்த இடத்தில் அறிவுரை தேவையோ அந்தந்த இடத்துல மட்டும்தான் அறிவுரை கொடுக்கும். அதாவது கதவு வரைக்கும் ரசூலா வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் வந்து கைடன்ஸ் வரும். அதனால தான் குரான் வந்து என்ன பண்ணல, ஒட்டுமொத்தமாக இறக்கப்படலை. அது குரான் ஏன் ஒட்டுமொத்தமாக இறக்கப்பட்டு படலை அப்படின்னா, அதுதான் வழிகாட்டுதல் அந்தந்த கா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது. அப்போ இந்த இந்த பர்டிகுலர் இந்த வசனங்கள், இந்த சூரா எந்த மாதிரியான காலகட்டத்தில் இறங்குச்சு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆரம்ப தாவா ரகசிய தாவா, அதற்கு அடுத்த தாவா என்ன, பகிரங்க தாவா. அப்போ அந்த பகிரங்க தாவாவுடைய விளைவுகள் என்னவாக இருந்துச்சு, ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர மற்றவர்கள் துன்புறுத்தப்பட்டாங்க. ரசூல்லாவும் கடைசி கடைசி என்ன ஆகிட்டாங்க, துன்புறுத்தப்பட்டாங்க. இந்த அபு தாலிப் கணவாய் கூட எதற்காக போனாங்க, அந்த உமர் சீரீஸில் தெளிவாக வரும். அபூஜஹில் என்ன முடிவு பண்ணியிருப்பான், கொலை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பான். அவன் என்ன பிளான் பண்ணியிருப்பான், ஆளுக்கு ஒரு ஆள் கையில் கொடுத்து என்ன தான் அபு தாலிப் இவருக்கு அடைக்கலம் கொடுத்துருந்தாலும் என்ன பண்ணலாம், கொலை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பான். அப்போ அந்த ரசூல்லா வந்து மரணிச்சிட்டா முடிஞ்சது கேம். ஏன்னா கடைசி இறை தூதர். அப்போது இது வந்து கே இது கெட்டு போயிடும், அந்த மிஷனே வந்து கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் அல்லாஹ் என்ன பண்ணான், அதுக்கு உண்டான சூழ்நிலையை வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறான். குகைவாசிகள் ஒதுங்கின மாதிரி இப்படி ஒதுங்க. இப்போ என்ன, வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு கொலகாரன் உள்ளே வர்றதே தெரியும். அப்போ அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, அந்த பரந்த ஒரு மலைப்ப மலைப்பகுதியில் போய் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் வந்தாலும் தனியாக தெரியும். இது மாதிரி மூன்று வருடங்கள் அவங்க வாழ வேண்டியது இருந்துச்சு. அப்போ அந்த மூன்று வருடம் பார்த்திங்கன்னா அந்த பனு ஹாஷிம் கிளையினர் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஃபுல் ப்ரொடெக்ஷன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ ரசூல்லாவுடைய குகை வாழ்க்கை எது, அந்த மூன்று வருட இந்த பனு ஹாஷிம் கணவாயில் வந்து அவங்க இருந்தது. இந்த சூறாவுடைய டிசைனிங் இருக்குல்ல, அந்த சம்பவங்கள் சொன்னல, முதல்ல ஒரு சம்பவம் சொல்கிறான், அதுக்கப்புறம் அந்த தோட்டக்காரர்களை பற்றி எல்லாம் சொல்கிறான், அதுக்கப்புறம் வந்து மூசா நபியுடைய அந்த சம்பவத்தை பற்றி சொல்கிறான், அதுக்கப்புறம் வந்து துல்கர்னைனுடைய அந்த சம்பவத்தை பற்றி சொல்கிறான். அப்புறம் இதெல்லாம் வந்து அல்லாஹ் ஒரு டிசைனிங் பண்ணுறான்ல, இந்த டிசைனிங்லேயும் ஒரு ஹிக்மத் இருக்குது. என்ன ஹிக்மத் அப்படின்னா, இந்த சீக்வன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சீக்வன்ஸ் படி தான் இவருடைய வாழ்க்கையில் கட்டங்களும் வரும் அப்படின்ட்டு. புரியுதா இல்லையா? இப்போ அதோடைய அதாவது கடைசியாக இவர் துல்கர்னைனா மாறுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய அந்த உம்மத்து என்னவா மாறப்போகுது, இறுதி கட்டமாக துல்கர்னைனுக்கு எப்படி பவர் கிடைச்சதோ அந்த பவர் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அந்த பவர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாப்பட்ட சூழ்நிலைகள் இவருக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தான் அல்லாஹ் ஃபஸ்ட்டு சூழ்நிலை என்னங்கிறான், தாவா பண்ணாலே கொன்றுவாங்கங்கிற அந்த சூழ்நிலை உங்களுக்கு வரும், அந்த நேரத்தில் இது ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இது ரெண்டாவது சூழ்நிலை தான் இங்கே இந்த குகைவாசிகள் அந்த ரெண்டு தோட்டக்காரர்களுடைய சூழ்நிலை இருக்குல்ல, அந்த ரெண்டாவது சூழ்நிலை அந்த தோட்டக்காரர்களுடைய சூழ்நிலை அது எப்படி மெர்ஜ் ஆகுது அப்படிங்கிறத இன்ஷால்லா அந்த சம்பவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து விரிவாக பேசுவோம். அப்போது முதல்ல அல்லாஹ் பதினெட்டாவது அத்தியாயத்தில் இந்த இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபியே ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், நபியே உம் இறைவனின் வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்படும் இறை செய்திகளை உள்ளது உள்ளபடி எடுத்து சொல்வீராக. அல்லாஹ் என்ன சொல்கிறான், முதல் உத்தரவு எல்லாம் என்ன சொல்கிறான், வஹியை வந்து பின்பற்றுங்க, வஹியை வந்து எடுத்து சொல்லுங்க, அவனுடைய வசனங்களை சட்டங்களை அதாவது மாற்றுவதற்கு எவருக்கும் அனுமதி இல்லை, மேலும் யாருக்கு வேண்டியாவது அவற்றை நீர் மாற்றினால் அல்லாவிடமிருந்து தப்பியோடுவதற்கு எந்த புகலிடமும் உமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்போ இது அப்படியே இங்கேயும் பொருத்திக்கிங்க. இப்போ குகை வாழ்ச்சி நான் சொன்னேன்ல, குகைக்கு தேவை என்ன, அல்லாவுடைய வஹி இருக்கணும், ஏடுகள் குரான் இருக்கணும். நான் சொன்னேன்னா இல்லையா, அந்த ஏடுகள் அவங்களும் வச்சுருந்தாங்க, சில தோழர்கள் வச்சுருந்தாங்க, தேவையான சாதனங்களும் அவங்க திரட்டி வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் இப்போ இந்த விஷயங்கள் இப்போ இதெல்லாமே நமக்கு தேவை இந்த விஷயங்கள் அப்படின்னு சொன்னோம். அப்போ அதே மாதிரி இந்த இடத்துல அல்லாஹ் ஃபஸ்ட் அட்வைஸாக என்ன பண்ணுறான், வேதத்தை ஓத சொல்லி சொல்கிறான். வேதத்தை ஓத சொல்லி என்ன சொல்கிறான், இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு இது ரொம்ப தேவை, அதாவது இறுதி காலகட்டத்தில் எது ரொம்ப தேவை, ஏன்னா வஹியிலிருந்து, அப்போ குரான்னு கூட அல்லாஹ் சொல்லலை, உமக்கு அருளப்படும் வஹியிலிருந்து எடுத்து சொல்வீராக அப்படின்னு சொல். வத்துலு மா ஊஹிய இலைக்க மின் கிதாபி ரப்புக, அதாவது உன்னுடைய இறைவன் புறத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்படும் தூது செய்திகளை திலாவத்து செய்வீராக அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். வஹியை வந்து படிங்க அப்படிங்கிறான். ஏன் இந்த இடத்துல படிக்க சொல்கிறேன்? இப்போ இன்னைக்கு இறுதி காலகட்டத்தில் இன்னைக்கு மிக முக்கிய தேவை என்ன, வஹி தான். ஏன் அப்படின்னா ஆள் ஆளுக்கு குழப்புவாங்க இந்த காலகட்டத்தில், புரியுதா? மனிதர்கள் வந்து மனிதர்கள்ட்ட போனீங்கன்னா என்ன பண்ணுவான், விஞ்ஞானின்னு ஒருத்தன் குரூப் உக்காந்துட்டு இருக்கோம், படித்த மேதன்னு ஒரு குரூப் உக்காந்துட்டு இருக்கோம். இந்த செய்திகள், ஆய்வு கட்டுரைகள், டபிள்யூஹெச்ஓடைய அறிக்கைகள், வல்லுநர்கள், பொருளாதார நிபுணர்கள், பைத்தியம் பிடிக்குதா இன்னைக்கு? புத்தக கண்காட்சிக்கு போங்க, புத்தகம் வந்து ஒரு மனிதனை பண்படுத்தும் அப்படிம்பாங்க. புத்தக கண்காட்சி போனீங்கன்னா ஒருத்தனை முட்டாளாக்கிரும், ஒருத்தனை பைத்தியம் பிடிக்க வச்சிரும். புக் ஃபேருக்கு போனீங்கன்னா எழுதி தள்ளி வச்சுருப்பான் புக்கு, அதை சந்தோஷமாக அப்படியே வாங்கிட்டு போவாங்க மக்கள். ஆனால் அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அந்த புக்குகளில்? ஜீரோ. ஜீரோங்கிறத விட மைனஸு, ஜீரோவுக்கு கீழே போயிடுவான். பக்கம் பக்கமாக நைட்டு பகலாக உட்காந்து புக்கை படிப்பீங்க, பைத்தியம் பிடிச்சிருங்க. ஏன்? இது கல்வியுடைய காலகட்டம். இன்றைக்கி புக்கு வச்சுருக்கிறவன் தான் புத்திசாலி. அதனால் என்ன மாதிரி புக்கு வச்சுருக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹ் வந்து இங்கே சொல்கிறான். இப்போ புக்கு என்ன இருக்கணும்? வஹியோட ரிலேட்டட் இருக்கணும், வஹியுடைய அறிவு சார்ந்த புக்காக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? மாட்டிக்குவீங்க. ஏன்னா ஆளாள் கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். எனக்கு பொருளாதார நிபுணர் பொருளாதாரத்தை எப்படி செலவு பண்ணணும்னு ஒருத்தன் எழுதுவான். அது பார்த்தீங்கன்னா வஹிக்கு மாற்றமாக இருக்கும், ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், பைத்தியம் பிடிச்சிரும். அதில் பிபிஏ எத்தனை படிப்பு இருக்குது, ஒவ்வொன்றுலேயும் மாஸ்டர்ஸ் டிகிரி இருக்குது ஒவ்வொரு துறைக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சா? இல்லை. அப்போ அல்லாஹ் வந்து இந்த இடத்துல கற்றுக் கொடுக்குறான். அப்போ இவ்வளோ இந்த அறிவெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ அவ்வளோ படித்தாலும் வஹி இல்லாமல் அந்த கல்வி வந்து என்ன ஆயிர போகுது? நீங்கள் வந்து வேஸ்ட்டாக தான் உங்கள் ப அந்த கல்வி வீணாக தான் போகும். நீங்கள் என்ன ஆயிடுவீங்கன்னா ஷைத்தான் உங்களை பயன்படுத்திக்குவான். நீங்கள் அந்த கல்வி கற்று வச்சுக்குவீங்க, நீங்கள் மெடிக்கல் சயின்ஸ் ப படித்து நீங்கள் டாக்டராக மாறிக்குவீங்க. ஷைத்தான் தன்னுடைய அஜெண்டாவிற்கு உங்களை எப்படி பயன்படுத்தணுமோ என்ன பண்ணுவான்? சூப்பராக பயன்படுத்திக்குவான். உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் யாருக்கு வேலை செய்வீங்க? ஷைத்தானுடைய ஏஜெண்ட்டாக வேலை செய்வீங்க. இது எப்போ சாத்தியப்படும்? புரியுதா இல்லை? இப்போ நீங்கள் அறிவு இல்லாமல் போய் இன்னைக்கு குருட்டுத்தனமாக போய் விழுவுறாங்கள, இவங்க எல்லாருமே எங்கே போய் விழுவுறாங்க? எதனா காரணம்? வஹியுடைய அறிவு சப்போர்ட்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் துனியாவுடைய கல்வி கற்றுக்குங்க. வஹியுடைய அறிவு வச்சுக்கிட்டு நீங்கள் துனியாவோட கல்வி கற்றுக்குங்க, நீங்கள் மனித குலத்துக்கு நன்மை செய்வீங்க. வஹியுடைய அறிவு இல்லாமல் நீங்கள் துனியாவுடைய கல்வியை கற்றுக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி திறமையான ஒரு கலெக்டர் என்ன பண்ணுவார்? மேலேருந்து வர்ற ஆர்டர்ஸு ஃபாலோ பண்ணுவார். அதுதானே மேலேருந்து வர்ற ஆர்டர்ஸ் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அது நன்மை தரக்கூடியதாக மட்டும்தான் இருக்குமா? தீமை த இப்போ டாக்டருக்கு என்ன அவங்கவுங்க அந்த அத்தாரிட்டியை ஃபாலோ பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அத்தாரிட்டியை ஃபாலோ பண்ணிட்டு குருட்டுத்தனமாக போகாதீங்க, வஹியை படிங்க. அப்போ இறுதி காலகட்டத்தில் வஹியை எடுத்து படிங்க. என்ன மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் வருது பாருங்கப்பா, மோட்டிவேஷன் ஸ்பீக்கரும்பான், பேசுவான், தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைம்பான், பைத்தியம் பிடிச்சிரும். அவன் புக்கு இவன் புக்கு, அதுக்குன்னே தனியாக ஆள். பில்கேட்ஸின் வெற்றி, பில்கேட்ஸ் எப்படி வெற்றி பெற்றார், அப்துல் கலாம் எப்படி வெற்றி பெற்றார், இவர் இங்கேருந்து எப்படி இங்கே போனார், அம்பானி எப்படி இங்கே போனார், பொய், பித்தலாட்டம், புழுகு மூட்டை, எல்லாம் ஏமாத்து வேலை. இது எல்லாம் படிச்சுட்டு இவன் படிச்சுட்டு திமிரு ஏறிக்கும். காலேஜில் போய் படிச்சுட்டு அந்த பிஹெச்டி அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டான்னு வைங்க, அப்படியே ஒரு கெத்தாக இப்படியே சுற்றுவான். நான் யார் தெரியுமா, என்கிட்டயே நீ பேசுறியா, நான் எத்தனை மாஸ்டர்ஸ் பண்ணிக்கிறேன் தெரியுமா, பண்ணியிருப்பான். அப்போ அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்போ அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கும், ஒன்றுமே இருக்காது, குருட்டு கூட்டமாக இருக்கும். குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த அடிப்படை உண்மைகள் இருக்குல்ல, இது எங்கே வேற எங்கும் எங்களுக்கு கிளைகள் கிடையாதும்பாங்களா, அதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய அடிப்படை உண்மைகள் வேறு எங்கேயும் கிடைக்காது.
உலகத்தில் இருக்கிற எல்லா ப்ரொஃபஸரையும் கூப்பிடுங்க, நாம் யாருன்னு சொல்ல சொல்லுங்க. மனிதன் யார் டெஃபினேஷன் கொடுக்க சொல்லுங்க. மனிதனுடைய உண்மையான நோக்கம் என்ன, மனிதனுடைய உண்மையான பொசிஷன் என்ன, இந்த உலகத்தில் மனிதனுடைய உண்மையான ஸ்டேட்டஸ் என்ன, மனிதனுடைய ஸ்டேட்டஸ் எந்த கல்வியாவது கற்றுக் கொடுக்குதா? இப்போ நாம் ஏன் படைக்கப்பட்டோம், நம்ம நம்ம இறைவனுக்கு நம்மளை ஏன் படைச்சான், நம்மகிட்டேருந்து இறைவன் என்ன எதிர்பார்க்குறான், இந்த உலக வாழ்க்கை தொடருமா முடியுமா, நபிமார்கள் எதற்காக அனுப்பப்பட்டாங்க, அவர்களுடைய பணி என்ன, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணி என்ன, அவங்களுடைய அந்த உம்மத்தின் பணி என்ன, இதெல்லாம் அடிப்படையான உண்மைகள். இந்த உண்மை ஒரு மனசுக்குள்ள ஒரு ம மூளைக்குள்ள இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த உலகத்தில் சரியான முறையில் நம்ம வாழ முடியும். நான் சொல்கிறது மறுமை வெற்றி விட்டுருங்க, துனியாவுக்கே ஃபாய்தா தரக்கூடிய வகையில் வாழ்கிறது நான் சொல்கிறேன். உமர் லியானு மூலமாக பொதுமக்களுக்கு பெனிஃபிட் கிடைச்சதா இல்லையா? அந்த மக்கள் எப்படி நிம்மதியாக வாழ்ந்தாங்க? அப்போ எதுக்கு அப்படின்னா இந்த ஹக்கீகத்து புரிஞ்சிடணும், அதாவது ரியாலிட்டி புரிஞ்சிடணும். ரியாலிட்டி புரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆயிரும், கிஸ்ராவுடைய கிரீடம் கொண்டாந்து வச்சாலும் துப்போ அப்படின்னு சொல்லி துப்பி தூக்கி போட்டுருவாங்க, இது வேஸ்ட்டு அப்படின்றவாங்க. ரோமாபுரியிலிருந்து பார்க்கறதுக்கு ஆட்கள் வர்றாங்கனாலும் என்ன ஆயிடுவார், அவர் மண்ணிலே தான் படுத்து கிடப்பார். ஆஹா இவர் வர்றாரு, நம்ம டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு அவரை இம்ப்ரெஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த அதுக்கு வந்து அந்த என்னது பாடி லாங்குவேஜ், அதுக்குன்னு கிளாஸ் இருக்குது. பாடி லாங்குவேஜ், ட்ரெஸ் கோடு, கை எப்படி வைக்கணும், அதுக்கு அதுக்கு வீடியோ யூடியூப் போங்க, பேசும்போது கை எங்கே வைக்கணும், ஒரு அதிகாரியை மீட் பண்ணும்போது கை எப்படி இருக்கணும், உங்கள் பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், எல்லாத்தையுமே கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும். எப்போ அப்படின்னா வஹியுடைய நாலேஜ் நமக்கு இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். இது கற்றுக்க வேணாம்னு நல்லா சொல்லலை, நாமளும் அதை கற்றுக்க வேணாம்னு சொல்லலை. உலக கல்வி பயன் தரும், வஹியுடைய அறிவு இருக்கணும். இல்லைன்னு வச்சுங்க, வெறும் கத்தி வந்து யாருக்கு இப்போ துப்பாக்கி யார் கையில் வேணாலும் கொடுத்துடலாமா? அதை எப்படி பயன்படுத்தணும் முறைப்படி சொல்லி அந்த போலீஸ் கையில் தானே துப்பாக்கி கொடுக்குறாங்க. இல்லைன்னு வச்சுங்க, இந்த கன்று தூக்கி ரோட்டில் போகிறோம் வரவங்க கையிலெல்லாம் கொடுத்த மாதிரி உலக அறிவு, வெறும் உலக அறிவு கொடுப்பது என்னது, ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த விஷயங்கள் இருக்குல்ல, குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், அப்போ அதில் என்ன என்ன சொல்கிறான், அவனுடைய வசனங்களை மாற்றுவதற்கு எவருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இந்த வசனம்ங்கிற இடத்துல என்ன இருக்குது, கிதாபுன்னு இருக்குது. மின் கிதாபி ரப்புக்க லா முபத்தில லி கலிமாத்திஹி வலன் தஜித மின் துனி, அதாவது அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகளை மாற்றுவதற்கு எவருக்கும் அனுமதி இல்லை. அப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்ன, அல்லாஹ்வுடைய சட்டங்கள். இப்போ அல்லாஹ் சொன்ன சட்டங்கள் படி தான் இந்த மனிதன் வாழணும் அப்படிங்கிறதும் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ சட்டங்கள் அல்லாஹ் ஒரு சட்டம் போட்டான், அப்போ மாற்றி வாழ்கிறதுக்கு மனுஷனுக்கு என்ன உரிமையே கிடையாது.